மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் கொண்டுவர உத்தேசித்துள்ள அணை பாதுகாப்பு வரைவு மசோதா மாநில அரசுகளின் உரிமைகளையும் அதிகாரங்களையும் பறிக்கும் வகையில் அமைந்திருப்பதாக தெரிவித்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அரசியல் சட்டத்தை மீறும் வகையில் இந்த மசோதா அமைந்துள்ளதால் அதனை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும், தமிழக அரசின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காமல் அவசர கதியில் மசோதாவை கொண்டுவரக்கூடாது என்றும் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அணை பாதுகாப்பு வரைவு மசோதா தொடர்பான பிரச்சினையில் பிரதமர் தலையிட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் நீர்வள அமைச்சகம் இந்த வரைவு மசோதாவை மாநில அரசுகளுக்கு அனுப்பியிருப்பதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதே போன்றதொரு மசோதா அப்போதைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசால் நாடாளுமன்ற மக்களவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. அந்த வரைவு மசோதாவில் இடம்பெற்றிருந்த சில குறிப்பிட்ட அம்சங்களுக்கு தமது ஆட்சேபனைகளை தெரிவித்து இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து பதினொன்று மற்றும் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி பனிரெண்டு ஆகிய தேதிகளில் அப்போதைய பிரதமருக்கு தாம் கடிதங்கள் எழுதியதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அந்த மசோதா காலாவதியாகிவிட்டது. இந்த நிலையில் தற்போது புதிய மசோதா ஒன்றை கொண்டுவர மத்திய அரசு உத்தேசித்துள்ளது. ஏற்கனவே அந்த மசோதா தொடர்பாக தாம் தெரிவித்திருந்த கருத்துக்கள் எதுவும் தற்போதைய வரைவு மசோதாவில் உரிய முறையில் பரிசீலிக்கப்பட்டதாக தெரியவில்லை. இது துரதிருஷ்டவசமானது என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். அணைகள் உள்ளிட்ட தேசிய உடைமைகளின் பாதுகாப்பு என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. அணைகளை முறையாக நிர்வகிப்பது, பராமரிப்பது ஆகிய கடமைகள் குறித்து மாநில அரசுகளுக்கு நன்றாக தெரியும். இந்நிலையில் அணைகளின் பாதுகாப்பை முறைப்படுத்துவது தொடர்பான எந்த ஒரு சட்டமும் மாநில அரசுகளின் செயல்பாட்டையும் உரிமைகளையும் எந்த வகையிலும் பறித்துவிடக்கூடாது. அரசியல் சாசனத்தின் ஏழாவது அட்டவணையின் இரண்டாவது பட்டியலில் இது குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டம் இயற்றுதல் மற்றும் நிர்வாகம் தொடர்பான வரையறைகளும் எல்லைகளும் அரசியல் சாசனத்தின் இந்த பிரிவில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே புதிதாக கொண்டுவர உத்தேசிக்கப்பட்டுள்ள சட்டம் இந்த வரையறைகளையும் எல்லைகளையும் மதிப்பதாக அமைய வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாடாளுமன்ற மக்களவையில் அறிமுகம் செய்யப்பட்ட அணை பாதுகாப்பு மசோதாவில் எத்தகைய சட்டப்பூர்வ அடிப்படையில் அந்த மசோதா கொண்டுவரப்படுகிறது என்பது பற்றிய தெளிவான குறிப்பு இடம்பெற்றிருந்தது. அதாவது அரசியல் சட்டப்பிரிவு இருநூற்று ஐம்பத்தி இரண்டு உட்பிரிவு ஒன்றின் படி நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றக் கோரி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றும் மாநிலங்களுக்கு மட்டுமே அந்த சட்டம் பொருந்தும். நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் அதே சட்டத்தை மாநில சட்டமன்றங்களில் பின்பற்றும் மாநிலங்களுக்கும் அந்த சட்டம் பொருந்தும். ஆனால் மத்திய அரசு தற்போது கொண்டுவர உத்தேசித்துள்ள மசோதாவில் இத்தகைய குறிப்பு எதுவும் இடம்பெறவில்லை. எனவே ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் இந்த சட்டம் அமலுக்கு வரும் என தெரிகிறது என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு மாநிலத்திற்குள் மட்டுமே பாயும் நதியின் மீது கட்டப்படும் அணைகள், நீர்த்தேக்கங்கள் ஆகியன முழுவதுமாக அந்த மாநில அரசின் கட்டுப்பாட்டிலேயே வரும். அத்தகைய அணைகளும் நீர்த்தேக்கங்களும் சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுக்கே சொந்தமாக்கப்பட்டு அவற்றின் செயல்பாடு, பராமரிப்பு அனைத்தும் அந்த மாநில அரசிடமே இருக்கும். இது இந்திய அரசியல் சாசனத்தின் ஏழாவது அட்டவணையில் இரண்டாவது பட்டியலில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சமாகும். ஆனால் தற்போது மத்திய அரசு கொண்டுவர உத்தேசித்துள்ள மசோதாவில் அரசியல் சாசனத்தின் இந்த அம்சத்திற்கு முற்றிலும் எதிரான கருத்து இடம்பெற்றுள்ளது. அதாவது ஒரு மாநிலத்திற்குள் மட்டுமே பாயும் நதியின் மீதான அணைகள், நீர்த்தேக்கங்கள் ஆகியவற்றை ஆய்வு செய்கின்ற வரம்பு மீறிய அதிகாரத்தை தேசிய அணை பாதுகாப்பு அமைப்புக்கு வழங்க இந்த வரைவு மசோதா வழிவகை செய்கிறது. இது அரசியல் சாசனத்திற்கு முற்றிலும் எதிரானது என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு அணையின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தொடர்பாக ஏஜென்சிஸ் மற்றும் அதிகாரிகள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் குறித்து தேசிய ஆணையம் தெளிவாக தெரிவித்துள்ளது. அணை பாதுகாப்பு சட்ட மசோதாவில் தெரிவித்துள்ளபடி தேசிய ஆணையம் மற்றும் கமிட்டி முறை ஆகியவற்றை உருவாக்குவது பொருத்தமான ஏற்பாடாக இருக்கும் என தாம் கருதவில்லை. புதிதாக உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ள தேசிய ஆணையம் மற்றும் கமிட்டி வாயிலாக நம்பகத்தன்மை மற்றும் கட்டுப்பாடு ஆகியவற்றுக்கான விதிமுறைகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதிப்படுத்தியாக வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய வரைவு மசோதாவில் ஒரு மாநிலத்தில் அமைந்துள்ள அணைகள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் ஆகியவற்றை மாநிலங்களுக்கு இடையேயான உச்சநீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீண்டகால ஒப்பந்தங்கள் அடிப்படையில் வேறொரு மாநிலம் சொந்தம் கொண்டாடி பராமரித்து செயல்படுத்தி வருவது பற்றி இடம்பெறவில்லை. இவ்வாறு விடுபட்டிருப்பது மிகவும் கடுமையானதாகும். ஏற்கனவே உள்ள நீண்டகால ஒப்பந்தங்களின் கீழ் ஒரு மாநிலத்தில் அமைந்துள்ள அணைகள் வேறொரு மாநிலத்தினால் செயல்படுத்தப்பட்டு பராமரிக்கப்படுவது என்பது நிரூபிக்கப்பட்ட உரிமைகளாகும். தமிழ்நாட்டின் முல்லை பெரியாறு, பரம்பிக்குளம், துணக்கடவு மற்றும் பெருவாரி பள்ளம் ஆகிய அணைகளை மாநிலங்கள் இடையேயான ஒப்பந்தங்கள் மூலம் தமிழக அரசு உரிமையுடன் நிர்வகித்து வருகிறது. ஆனால் இந்த அணைகள் பக்கத்து மாநிலத்தில் உள்ளன. தற்போதைய வரைவு சட்ட முன்வடிவு இதுபோன்ற உரிமைகளை பாதிக்கும் வகையில் இருக்கக்கூடாது. இந்த அணைகளை நம்பியுள்ள பெருமளவிலான விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் நீர்ப்பாசனம் மற்றும் குடிநீர் விநியோகத்தை பாதிக்கும் வகையிலும் இருக்கக்கூடாது என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு மாநிலத்தில் அமைந்து மற்றொரு மாநிலத்தினால் நிர்வகித்து வருகின்ற அணைகள் அந்த மாநிலத்திற்கே சொந்தமானது என்பதை அங்கீகரிக்கும் வகையிலும் இந்த அணைகளின் பாதுகாப்புக்கு அந்த மாநில அரசே பொறுப்பு என்பதை அங்கீகரிக்கும் வகையிலும் தேவையான அம்சங்கள் இந்த நகல் சட்ட முன்வடிவில் இடம்பெற்றாக வேண்டும். எனவே தேவையான வழிவகைகள் அரசியல் சட்டப்பிரிவு பத்து, பனிரெண்டு, பதிமூன்று, இருபத்தி மூன்று மற்றும் அணை பாதுகாப்பு மசோதா இரண்டாயிரத்தி பதினாறில் இது தொடர்பான பிரிவுகளில் சேர்க்கப்பட வேண்டும். இவற்றை தவிர வேறு எந்த ஏற்பாடுகளும் நியாயமாக இருக்காது என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.
ஒரு மாநிலத்தில் அமைந்துள்ள அணைகளை அந்த மாநில அரசே பார்வையிடுவதற்கும் பழுது பார்ப்பதற்கும் மறு கட்டமைப்பு செய்வதற்கும் மாநில அணை பாதுகாப்பு அமைப்புக்கு உரிமை அளிக்க அணை பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறில் வழிவகை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இது ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி பதினான்கு தேதியிடப்பட்ட உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வின் தீர்ப்புக்கு எதிரானதாகும். முல்லை பெரியாறு அணை மீதுள்ள தமிழ்நாட்டின் உரிமைகளையும் அணை பராமரிப்பினை தமிழ்நாடு மேற்கொள்வதையும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அணையின் சொந்தத்திற்கு உரிய மாநிலம் என்ற வகையில் இதுபோன்ற அணைகளை பராமரிப்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் தேவையான மராமத்து பணிகளை மேற்கொள்வதற்கும் தேவையான அதிகாரங்களை தமிழக அரசு கொண்டுள்ளது என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். அணைகளை தங்கள் பகுதியில் கொண்டுள்ள மாநிலங்களின் செயல்பாடு மற்றும் பராமரித்தலுக்கு அப்பாற்பட்டு மாநில அணை பாதுகாப்பு அமைப்புக்கு அனைத்து எல்லைகளையும் நிர்ணயிக்க இந்த வரைவு மசோதா இரண்டாயிரத்தி பதினாறு வகை செய்கிறது. இந்த ஷரத்துக்கள் ஏற்கத்தக்கதல்ல. ஏற்கனவே தெரிவித்துள்ள விளக்கங்களின் அடிப்படையில் உரிய ஷரத்துக்கள் திருத்தங்களாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக் கொண்டுள்ளார். இவற்றில் மேலும் ஒரு முக்கிய அம்சமாக பெரும்பாலான அணைகள் மலைப்பகுதிகளிலும் வனப்பகுதிகளிலும் வனவிலங்கு சரணாலயங்கள் மற்றும் தேசிய பூங்காக்களிலும் அமைந்துள்ளன. இதுபோன்ற தருணங்களில் அணையின் பாதுகாப்பை உறுதி செய்ய ஏதுவாக வனம் அல்லது பாதுகாக்கப்பட்ட பகுதிக்குள் அணை பராமரிப்பு அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் சென்று ஆய்வு நடத்துவதற்கு கட்டுப்பாடின்றி செல்லும் உரிமை வழங்கப்பட வேண்டும். அப்போதுதான் அணை பாதுகாப்பு, பராமரிப்பு, மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியும். எனவே இதுபோன்ற பணிகளை மேற்கொள்ளும் வகையில் மசோதாவில் குறிப்பிட்ட பிரிவு சேர்க்கப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். ஏற்கனவே இந்த ஆலோசனையை அப்போதைய பிரதமருக்கு தாம் எழுதிய கடிதத்தில் தெரிவித்திருந்ததை சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, இந்த ஆலோசனை புதிய வரைவு மசோதாவில் இடம் பெறாதது துரதிருஷ்டவசமானது என குறிப்பிட்டுள்ளார். வரைவு மசோதாவில் முக்கிய ஆலோசனைகள் இடம்பெறாத சூழ்நிலையில் தற்போது நடைமுறையில் உள்ள அணை பொறுப்பு நடைமுறைகள் மற்றும் ஏற்பாடுகள் முடிவுக்கு வரும். அணை பாதுகாப்பு விஷயத்தில் போதிய அனுபவமும் நிபுணத்துவமும் வாய்ந்தவர்கள் மாநில அரசுகளிடம் இருப்பதாக தாம் கருதுவதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மத்திய நீர்வள ஆணையம் அணை பாதுகாப்பு தொடர்பான விஷயத்தில் ஒன்றிணைந்து செயல்படுவது தேவையற்றது அல்லது மத்திய அரசின் சட்டம் குறித்த பிரச்சனையில் தேவை ஏற்படாது. எனவே கூட்டாட்சி அரசியல் சாசன சட்டத்திற்கு முரணான மாநிலங்களின் சட்டங்களுடன் போட்டியிடும் வகையிலான வரைவு மசோதாவை நிறைவேற்றுவதிலிருந்து மத்திய அரசு விலகியிருக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். எனவே அணை பாதுகாப்பு உத்தேச சட்ட மசோதாவின் தேவை குறித்து மறுபரிசீலனை செய்யுமாறு மத்திய நீர்வள ஆதார அமைச்சகத்திற்கு பிரதமர் உத்தரவிட வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
தமது தலைமையிலான அரசு இந்த வரைவு மசோதா குறித்து மாநில அரசின் நிலைப்பாட்டிற்கு ஏற்ப நீதிமன்றத்திற்கு அப்பாற்பட்டு விரிவாக ஆய்வு செய்துள்ளது. இந்த மசோதா தொடர்பாக ஏற்கனவே தாம் சுட்டிக்காட்டியுள்ளதன் அடிப்படையில் வரைவு மசோதா மற்றும் அது தொடர்பான பிரச்சனைகள் குறித்து விரிவான கருத்துக்களை மத்திய நீர்வளம் மற்றும் நதிநீர் மேம்பாட்டு அமைச்சகத்திற்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்குமாறு தமிழக அரசின் தலைமைச் செயலாளருக்கு தாம் அறிவுறுத்தியுள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சட்ட மசோதா குறித்து மறு ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ள கருத்துக்கள் குறித்து விவாதிக்காமல் அவசர கதியில் இந்த மசோதாவை கொண்டு வரக்கூடாது என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டுள்ளார்.